வணக்கம். இந்த காணொலியில் நீங்கள் கங்கா வந்து ஒரு பூனைக்கு முன்னாடி என் சொல் பேச்சு கேட்கறது பார்க்கலாம். கங்கா பூனையை பார்த்தா அவனுக்கு ரொம்ப மனச்சிதறல் ஏற்பட்டு இருந்தது. கடந்த ஒரு சில மாதங்களாகவே நான் அவன் வந்து எந்த பூனையை பார்த்தாலும் அவனோட காதெல்லாம் அப்படி முன்னாடி வந்துடும். அவன் மனசு ஒரு நிலையாக இருக்காது. அதனால் நான் என்ன பண்ணேன்னா, ஒரு பூனையை அவன் பார்த்துட்டான்னு தெரிஞ்சதுமே அந்த பூனையை விட்டு ஒரு 10 அடி 20 அடி பின்னாடி வந்து அவன்கிட்ட ஒரு சின்ன எளிமையான சமாச்சாரங்களை நான் கேட்பேன். உட்காருப்பா, என்னை பாரு, என்னை படுத்துக்கோன்னு. அப்போது என்ன ஆச்சுன்னா, கொஞ்சம் கொஞ்சமாக அவனுக்கு என்ன புரிய வந்ததுன்னா, பூனை இருந்தாலும் என்னால் என்னுடைய எஜமானுடைய சொல் பேச்சை கேட்க முடியுங்கிறது அவனுக்கு புரிய ஆரம்பிச்சது. எந்த நாயுமே வந்து மனச்சிதறல் இல்லாமல் இருக்காது. ஏன்னா நாய்ங்கிறது ஒரு உயிருள்ள ஜீவன். இப்போ நீங்களே உங்கள் அலுவலகத்துக்கு போகிறீங்கன்னா அன்றைக்கி காலையில் நடந்த விஷயங்கள், நம்ம சாலையில் போகும்போது நம்மளை யாராவது மோத வந்திருப்பான், அப்போ நடந்திருக்கிற விஷயங்கள், இல்லை நம்ம குடும்பத்து விஷயங்கள் எல்லாம் நம்ம மனசில் ஓடின்னு இருக்கும். இருந்தாலும் நம்மளால் அந்த வேலையை செய்ய முடியறது இல்லையா? நம்ம அலுவலகத்துக்கு போய் நம்மளோட தொழில் என்னவோ அந்த தொழிலை நம்மளால் செய்ய முடியாது. அதே மாதிரி தான் நாயும். நாய் வந்து மனச்சிதறல் இல்லாமல் இருக்கக்கூடாதுங்கிறது நம்ம சொல்ல முடியாது. அந்த மாதிரிலாம் நாய் ரொம்ப லட்சத்தில் ஒரு நாய் இருக்கலாம். ஆனால் எல்லா நாய்க்கும் நம்ம என்ன சொல்லி கொடுக்கலாம்னா, மனச்சிதறல் இருந்தாலும் என்னால் என்னுடைய தொழிலை செய்ய முடியும், என்னுடைய வேலையை செய்ய முடியுங்கிறத சொல்லிக் கொடுக்கணும். அது எப்படி சொல்லிக் கொடுக்கணும்னா, ரொம்ப அந்த மனச்சிதறல் ஏற்படுத்தக்கூடிய அந்த பொருள்கிட்ட நம்ம நாயை அழைச்சின்னு போகாமல் ரொம்ப தூரத்துலேருந்து முதல்ல அந்த வேலையை ஆரம்பித்து கொஞ்சம் கொஞ்சமாக கிட்ட கிட்ட நெருங்கணும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அவனால் பூனை ஒரு 7 அடி 8 அடி 6 அடிக்கு இருக்கும்பொழுதும் அவனால் சொன்ன பேச்செல்லாம் கேட்க முடியாது. அதை இந்த காணொலியில் நீங்கள் பார்க்கலாம். இதுக்கு என்ன எதுக்கு சொல்ல வரேன்னா, பழக்கணும், நாயை பழக்கணும். நாயை பழக்கினா தான் அது பழகும். இப்போ பாருங்கள், நான் 2 மாதமாக பழக்கின்னு இருந்தேன். முதல்லலாம் ஒரு 30 அடிக்கு அந்த பக்கத்துலேருந்து நான் பழக்குவேன். அப்புறம் அது வந்து 29 அடி ஆச்சு, 28 அடி ஆச்சு, 27 அடி ஆச்சு. திடீர்னு ஒரு நாள் திருப்பி 30 அடிக்கே போக வேண்டியதாக இருக்கும். அதுக்காக நம்ம வந்து மனசு உடஞ்சிடக்கூடாது. இந்த பரமபதம் மாதிரி தான் திடீர்னு ஏறுவோம், அதுக்கப்புறம் ஏணியில் ஏறிட்டு திருப்பி பாம்பு வழியாக கீழே இறங்குறோம் இல்லையா, அது மாதிரி தான். அதனால் நம்ம கடமையை என்னவோ அதை செஞ்சுட்டே இருக்கணும். ஒரு நாள் நம்ம அடைய வேண்டிய இடத்த நம்ம அடைஞ்சிடுவோம். நல்லது.
குட் பாய். வா கங்கா, ஓடியா. குட், உக்காரு. Thank you. Good boy Ganga, good boy.
அதுக்கப்புறம் தான் இதுதான் பிரச்சனை, இதுதான் பிரச்சனை, காசு தான் பிரச்சனை.
வா, உள்ள வா. கங்கா உட்காருமா. Thank you. Good boy Ganga.
Ganga வா போலாம். நோ. குட். உட்காரு. குட் பாய். கங்கா படுக்கழ. Thank you. Ganga படு. குட். ஏந்து கொடா கண்ணா. கங்கா போலாம் வா. No. Good boy. Good boy Ganga. போலாம் வா. ஆ ஆ ஆ போலாம் வா. குட் பாய். வா போலாம் வா. குட் பாய். வா. போலாம் வா. குட் பாய் கங்கா. போலாம் வா.